வணக்கம், vanga samaikalam. இன்றைக்கி நூக்கல் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஜீரகம், கடுகு 1/4 ஸ்பூன் போட்டு பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் 1/2 கிலோ நூக்கில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 காஞ்ச மிளகா, 3 பத்த தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நம்ம இந்த வதக்கின நூக்குள்ள 1/4 ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு அரைச்ச அந்த தேங்காய், காஞ்ச மிளகா, சோம்பு, சீரகம் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா பெரட்டி 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கிளறி மூடி போட்டு 10 நிமிஷம் இதை வேக விடுங்க. 10 நிமிஷம் வெந்தால் நல்லா தண்ணி வற்றி நூக்குள் நல்லா வெந்திருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் நார் சத்து நிறையா இருக்கிறனால sugar patient, BP patient, weight loss பண்ணுறவங்கெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய பொருள். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.